ஏண்டி ராமசாமி பொண்டாட்டிக்கு வந்துருச்சு, கிருஷ்ணமூர்த்தி பொண்டாட்டிக்கு வந்துருச்சு, கலியபெருமாள் பொண்டாட்டிக்கு வந்துருச்சு, உனக்கு மட்டும் ஏண்டி வரல அப்படின்னு ஒரே அடி அந்த அம்மாவை. அந்த அம்மா நான் என்னங்க பண்ணேன், ஏழு அப்ளிகேஷன் கொடுத்தாங்க, பத்து பாஸ்புக் கொடுத்துருக்காங்க, எந்த அக்கௌண்ட்லயாவது போடுங்கன்னு, கடைசி வரைக்கும் வந்து சேரலங்க அப்படின்னு. ரெண்டு பேரும் ஒளிச்சு விட வந்தவங்க கேக்குறாங்க, ஏங்க உங்க பொண்டாட்டிக்கு வந்துருச்சு, இவ பொண்டாட்டிக்கு வந்துருச்சு, என் பொண்டாட்டிக்கு வரல, கவர்மெண்டே இவ்வளவு தகுதி இல்லாதவன்னு சொல்லிருச்சு, இவ கூட எனக்கு எதுக்கு வாழ்க்கைன்னு ரோட்ல போட்டு அடிக்கிறாங்க. அதுல ஒரு அம்மா வாங்கி இந்த ஆயிரம் ரூபாயை வாங்கித்தான் நான் ஜாக்கெட் துணி தச்சு போட்டுக்கிறேன். இன்னொரு அம்மா அதை வாங்கித்தான் எங்க வீட்டுல நான் எல்லா வேலையும் பாத்துக்கிறேன். நான் இப்போதுதான் இந்த பொம்மிஸ் நைட்டி அணிஞ்ச மாதிரி இந்த ஆயிரம் ரூபாய் வாங்கிய பிறகுதான் நான் குடும்ப தலைவியாகவே உணர்றேன். அதுக்கு ஏழு விளம்பரம். நாங்கள் என்ன கேட்கிறோம், இதே ஆயிரம் ரூபாயை அம்மையார் கனிமொழி அவர்களுக்கும் அம்மையார் துர்கா ஸ்டாலின் அவர்களுக்கும் எல்லாருக்கும் கொடுத்தால் பெற்றுக் கொள்வாங்களா?
அதுக்கு ஒத்த விரலுல மைய வச்சா அத ரெட்ட இலைக்காக.